ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குக்கர் மூடி போடாமல் எப்படி தம் பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், உப்பு அரை ஸ்பூனு, தயிர் 2 ஸ்பூன் போட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருங்க. இதில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு சோம்பு போட்டு இதை வதக்கிடுங்க நல்லா. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அப்புறம் இந்த பக்கம் புதினா கொத்தமல்லி எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். அது கொஞ்சமாக இப்போ போடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வச்சுருங்க, அப்பப்போ போடணும், அப்போ நான் சொல்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுருங்க. அதையும் நல்லா பேஸ்ட்டாட்டம் வதக்குங்க. அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். நான் அதை வீடியோ எடுக்க மறந்துவிட்டு அதை போட்டுருங்க. தக்காளி போட்டுருங்க, நல்லா வதக்கட்டும். தக்காளி போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா அந்த சிக்கன் எடுத்து போடணும். சிக்கன் போட்டு நல்லா வதக்கிடுங்க. சிக்கன் பச்சை வாசம் போடட்டும். நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த சிக்கனை 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க, 2 பச்சை மிளகா போட்டுருங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. இதை நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். இதில் சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும்ல, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் உப்பு போடுங்க, அப்போ தான் உப்பு பிடிக்கும். அப்போலேயே கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கு, இப்போ கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். அந்த மசாலுக்கெல்லாம் சேர்த்து போட்டிருக்கிறேன். அப்புறம் நீங்கள் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. வதக்கி எண்ணெய் மேலே வரும். எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்து ரெட் கலரில் இருக்கும். அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுருந்தேன், அதுதான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த டம்ளரில் வச்சு தான் ஊற்றினேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு தூவி விடுங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா முக்கால் பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டோம்னா 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு அடுப்பில் வந்து சிம்மில் வச்சிடணும். அந்த அடுப்பு பற்ற வச்சு அதை வச்சுட்டு குக்கர் எடுத்து மேலே வச்சு புதினா கொத்தமல்லி கொஞ்சம் மறுபடியும் போட்டு இந்த தட்டை போட்டு மேலே தண்ணி வச்சு சிம்மில் 10 நிமிஷம் வச்சா போதும். ரெடி, தம் பிரியாணி ரெடி ஆயிடும் சூப்பரான.